Hi guys, welcome back to my channel V G S Atrocity vlogs. சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மாமாவோட ஃப்ரெண்டுக்கு கன்னி பூஜை வச்சுருந்தாங்க. அதுதான் அவங்களோட அப்பா வந்து பதினெட்டு வருஷமாக தொடர்ந்து மாலை போட்டுட்ருக்காரு. அதாவது பதினெட்டாவது வருஷம் இப்படி கன்னி பூஜை வைப்பாங்களாம். சரின்னு சொல்லிட்டு கன்னி பூஜைக்கு எல்லாருமே கிளம்பி வந்தாச்சு. நைட் டயத்தில் ஃபஸ்ட்டு போய் ரீச் ஆயாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்த சொற்று எடுக்காமல் போயிட்டோம். மறுபடியும் வந்துட்டு சொற்றை எடுத்துட்டு அப்புறம் வந்து வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி வந்தால் ஒரே கூட்டமாயிடுச்சு. பக்தர்கள்லாம் வந்துட்டாங்க. அதாவது ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா காலெல்லாம் கழுவி விட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அனுப்பி விட்டாங்க. குளிரும் ச குளிரும் சரியான குளிர் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாதாம் பால்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ரெண்டு கிளாஸ் வாங்கி அப்படியே குடிச்சாச்சு. குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கூலிங்காக இல்லாமல் அப்படி இருந்துச்சு. சரி நம்ம ஐயப்பனை எப்படி வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சரி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போனேன். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் நல்லா இருந்துச்சு. லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஐயப்பன் சாமிக்கு இந்த சைடு விநாயகர் போட்டாவும் இந்த சைடு வந்து முருகன் போட்டாவும் வச்சுருந்தாங்க. நடுவில் வந்து ஐயப்பன் வந்து வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். எப்படா அந்த பஜனை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சுங்க. வரும்போதே வந்துட்டு பாப்பாங்களுக்கு சாப்பாடு கொடுத்தே வந்தேன். ஆனாலும் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பசி எடுத்துருச்சு. அப்புறம் வந்து சின்னவன் வந்து என் மடியிலேயே தான் படுத்திருந்தான். ஏன்னா குளிர் குளிர் ஜாஸ்தியாக இருந்ததுனால வெளியில தான் உட்காந்துருந்தோம். இப்படி ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க இப்படின்னு தான் நாங்கள் வந்து கன்னி பூஜைக்கு வந்து போவோம். சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க கன்னி பூஜைக்கு. அப்புறம் நம்ம வந்து கிளம்பி போயிட்டோம். வெளியிலலாம் லைட்லாம் செட்டிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லா பக்தர்களுமே வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த குளிருக்காண்டி எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு சாமியை வந்து அழைச்சி காலெல்லாம் கழுவி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அப்புறம் வந்து அனுப்புவாங்க உள்ள. அதுதான் இந்த இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு சாமியெல்லாம் ஃபஸ்ட்டு திண்ணூறு வச்சுக்கிட்டு வெளியில் வந்து மேலே போய் சாப்பிட போயிட்டாங்க மாடியில். அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். ஏன்னா பன்னெண்டு மணி டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி கன்னி பூஜையில் கலந்துருக்கீங்களா? நீங்கள் எத்தனை மணி வரையும் கன்னி பூஜை நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.